போன வாரம் Rock பார்த்தீங்கன்னா Cody Rhodes கிட்ட உன்னுடைய சோலை தந்துரு, நான் கண்டிப்பாக உன்னை ராஜா மாதிரி வச்சுக்கிறேன், என் கூட சேர்ந்துரு, என்னுடைய சாம்பியன் ஆயிரு அப்படிங்கிற மாதிரி போன வாரம் பார்த்தீங்கன்னா Cody Rhodes Rock வந்து பேசியிருப்பார். இந்த செக்மெண்ட்டை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதை தொடர்ந்து இன்றைக்கி Cody Rhodes SmackDown க்கு வந்த உடனே Rock உங்களை ஸ்பெஷலாக கவனிக்க சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் நாங்கள் தான் உங்களுக்கு ஜோடி கார்டுன்னு சொல்லிட்டு 2 செக்யூரிட்டி கார்டு என்ன தனியாக உங்களுக்குன்னு சொல்லிட்டு Rock வந்து ரூம் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாரு. அங்கே Rock உங்களை வெயிட் பண்ணுறாரு, போய் பாருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க. கோடி ரோட்ஸும் பார்த்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டே போகிறாரு. இதைத் தொடர்ந்து இந்த வாரம் ஃப்ரைடே நைட் SmackDown இல் என்ன நடந்தது அப்படிங்கிறதை பற்றி இன்னைக்கான தொகுப்பில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடியே முதல் முதலாக wrestling king தமிழுக்கு வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஷோ ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா ட்ரிஷ் அக்கா வராங்க. ட்ரிஷோடைய ஹோம் டவுனில் தான் இன்றைக்கி SmackDown நடக்குது. ஸோ கனடா நாட்டில். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட்பாலோடைய அந்த ஜெர்சி இருக்குல்ல, அதை போட்டுகிட்டே பார்த்தீங்கன்னா வந்திருக்கிறாங்க. கேண்டிஸ் அவங்களும் டொராண்டோடைய அந்த ஜெர்சியை போட்டுட்டு தான் பார்த்தீங்கன்னா வந்திருக்கிறாங்க. ஆமாம், நீங்கள் எதுக்கு போட்டிருக்கிறீங்க அதுதான் தெரில. ஓ, காக்கா பிடிக்கிறாங்க போல இருக்குது. ஸோ இரண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அவங்க எலிமினேஷன் சேம்பரை பற்றியும், எலிமினேஷன் சேம்பரில் பார்த்தீங்கன்னா நயா ஜாக்ஸ் மற்றும் கேண்டிஸ் அகேன்ஸ்டாக மோதுறதை பற்றியும் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா கனடியன் சூப்பர் ஸ்டார்ஸோடைய ரோல் மாடல் நம்ம செல்சி ஸ்கிரீன் வராங்க. ஆனால் இப்போ யுனைடெட் சாம்பியனாக இருக்கிறாங்க. வந்து இந்த அரங்கத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே செல்சி ஸ்கிரீன் அக்னாலஜ் பண்ணுங்கள், I am US champion, நான் உங்களுடைய மக்கள், நான் உங்களோட பிள்ளை அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ வாய்ஸ் சண்டை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ட்ரிஷ் வந்து இப்போவே இந்த இடத்துல சாம்பியன் விசஸ் சாம்பியனுக்கான மேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. யுனைடெட் சாம்பியனான செல்சி கிரீனும் WWE woman சாம்பியனான டிஃபனியும் நேருக்கு நேர் இன்னைக்கு 1-on-1 சண்டை போட போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. மேட்சை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் கொண்டு போகிறாங்க. ஆனால் எப்படி மேட்சை வந்து ஒரு குறிப்பிட்ட இதில் முடிப்பாங்க? ஏன்னா கனடியன் சூப்பர் ஸ்டாரில் செல்சி கிரீன் அவங்கள தோக்க வைக்க மாட்டாங்க, எனக்கு நல்லாவே தெரிஞ்சுது. அதே போல் இந்த மேட்சோட இடைப்பட்ட நேரத்திலே பார்த்தீங்கன்னா நயா ஜாக்ஸும் கேண்டிஸும் வந்து இந்த மேட்சை வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ இந்த மேட்சை சும்மா என்டர்டெயின்மெண்ட்டுக்காக வச்சுருக்காங்க போல இருக்குது. செல்சி கிரீனை தோக்க விட மாட்டாங்கல்ல, ஏன்னா அவங்க ஊர் மக்களுக்கு பிள்ளை இல்லை, நம்ம செல்சி கிரீனுக்கும் சொந்த ஊர் வந்து கனடா தானே, அதனால் விட்டு கொடுக்காம வச்சுருக்காங்க போல இருக்குது. ஸோ இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் வந்து சோலோ சிகாவாக இருக்கார்ல, அவர் வந்து இன்றைக்கி யூஎஸ் சாம்பியன்ஷிப்புக்கான நம்பர் 1 கண்டென்டர் மேட்ச்சில் இருக்கிறாருங்க. அவர் வந்து சொல்றாரு, போன வாரம் நடந்தது ஆக்சிடென்ட் தான், எனக்கு நல்லாவே தெரியும், நீ ஆக்சிடெண்ட்டாக தான் என்ன அடித்த, அதெல்லாம் பெருசாக நினைக்காத, நம்ம குடும்பத்துக்கு ஒரு டைட்டில் தேவை, அது என்னால் மட்டும் வர வேண்டியது இல்லை, உன்னாலையும் வர வேண்டியது. இன்றைக்கி யூஎஸ் சாம்பியன்ஷிப்புக்கு நம்பர் 1 கண்டென்டருக்காக நான் ஆண்ட்ராய்டை எதிர்த்து மோத போகிறேன், அந்த சான்ஸை உனக்கு தாரேன், நீ வெற்றி பெற்று யூஎஸ் சாம்பியன் ஆகி நம்ம குடும்பத்துக்கு ஒரு டைட்டிலை கொண்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இன்றைக்கி சோலோ சிகாவுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா மோத போகிறது ஜாக்கா ஃபாட்டு, அவரும் ரிங்குக்கு போகிறாரு. போகும்போது டாமாட்டாங்க ஒரு மாதிரி பார்க்குறாரு சோலோ சிகாவா. அண்ட் ஆண்ட்ராடே ஷார்லட் ஃப்ளேர் போனதுக்கப்புறமா ஆண்ட்ராடே பார்த்தீங்கன்னா வெறும் டை ஆகிட்டார். ஸோ அன்ஹாப்பி ரெஸ்லர் ஆகிட்டார். வாய்ப்பும் கொடுக்க மாட்டேங்காங்க, சும்மா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் பேக் ஸ்டேஜில் கோடி ரோட்ஸை பார்த்தீங்கன்னா தடபுட விருந்துகள் இருக்கிற ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க.
எங்கே பார்த்தாலும் சரக்கு சரக்கு சரக்கு, சாப்பாடு சரக்கு சாப்பாடு சரக்கு, இதுதான் ராக்கின் கவனிப்பு. ராக்கு உங்களை கவனிச்சுக்க சொல்லியிருக்கிறாங்க, ஜாலியாக இருங்க, ஜாலியோ ஜிம்கானா சொல்லிட்டு போகிறாங்க. அங்கேருந்து ஒரு வாய்ஸு, ஏன்பா சாப்பாடுலாம் கொஞ்சம் சுமாராக தான்ப்பா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சத்தம். வேற யார், நம்ம ஆட்டு தையாருன்னா நம்ம கோடி ரோட்ஸை பார்த்து சொல்கிறாரு. இந்த ஒரு செக்மெண்ட் மூலியம் செமையாக இருந்ததுங்க. அதாவது ஆட்டுறத்தை பார்த்து, ஏய் இந்த டொராண்டோ சிட்டியில் இந்த மாதிரிலாம் சாப்பாடு கிடைக்குன்னு நான் எதிர்பார்க்கலப்பா, உண்மையிலேயே நல்லா இருக்குது. நான் பாரு கோடி, அவர் அட்வைஸ் பண்ணுறாரு, நான் பாரு கோடி, நீ வந்து ராக்குடைய ஆஃபர்லாம் நீ ஏற்றுக்காத, ஏன்னா ராக்கை வந்து நான் சின்ன வயசுலேருந்தே பார்த்துருக்குறேன், ராக்கும் நானும் ஒரே இதில் தான் ரஸ்லிங் சேனல்லாம் ஆரம்பித்தோம். ஸோ நான் என்னுடைய பர்சனல் ஒப்பீனியனில் சொல்கிறேன், நீ வந்து நீயாவே இரு, தயவு செஞ்சு ராக்கோடைய ஆஃபர்லாம் ஏற்றுக்க, ஏன்னா இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் நம்ம எங்கே பார்க்க போகிறோம், சாப்பாடு சரக்கு இதை விட நமக்கு என்ன வேணும், ஆனால் நீ கொஞ்சம் பார்த்து இருந்துக்க அப்படின்னு சொல்கிறாரு. அண்ட் இங்கே சாப்பாடு நிறைய இருக்குது, மீனெல்லாம் இருக்குது, ஃபிஷ் இருக்குது, அண்ட் எனக்கு பிடிச்ச சாப்பாடெலாம் நிறைய இருக்குது, நீ தப்பாக நினைக்கலன்னா நான் கொஞ்சம் சாப்பிட்டுக்கட்டா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், நான் இவ்வளோத்தையும் சாப்பிட போகிறதில்ல, நீயும் சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே Cody Rhodes யோசிச்சுட்டு இருக்காரு. நம்ம ஆட்டுறது வந்து சாப்பிட்டுட்டு சொல்கிறாரு, எப்பா அடுத்த தடவை ராக்கிட்ட சொல்லி கொஞ்சம் உப்பு போட சொல்லுப்பா, உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஆட்டுறதுக்கு கொழுப்பை பற்றியெல்லாம் கொழுப்பை உண்மையிலேயே கொழுப்பு பிடிச்சால் தாங்க. அண்ட் ஜாக்கப் ஃபாட்டு அடுத்ததாக வந்துவிட்டார். ஆண்ட்ராய்டை எடுத்து மோத போகிறார். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், ஆண்ட்ராய்டை வெர்சஸ் சோலோ சிகாவை நடக்கும்போது வெற்றியாளர் யாராக இருக்கும் அப்படின்னு. ஸோ இந்த மேட்சில் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டை தோற்று விட்டார். ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா ஜாக்கப் ஃபாட்டு வெற்றி பெற்று விட்டார். ஜாக்கப் ஃபாட்டு இன்னைக்கு மெயின் ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இன்னும் 2 கண்டெண்டர் மேட்ச் நடக்குது. அதில் வெற்றி பெற்றவங்களை எதிர்த்து ட்ரிபிள் த்ரெட் மேட்சில் சண்டை போட போகிறார். ஸோ அது யார் அப்படிங்கிறத நம்ம சிறிது நேரம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது ஒரு புறம் நடந்துகிட்டு இருக்க பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் டீம் கிட்ட நிக் ஆல்டிஸ் வந்து பேசுகிறாரு. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஏஞ்சலா கிராசாக்கு அகேன்ஸ்டாக மேட்ச் இருக்குது. இந்த மேட்ச்சில் கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ஒரு டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் இருக்கணும். அதாவது இப்போ வாரம் வாரம் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி சண்டை போட்டுட்ருக்கீங்க, டிஐ டீம் கூட மோட்டார் சிட்டி மிஷின் கன் கூட, அந்த மாதிரி எந்த நிகழ்வும் நடக்காமல் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓகே சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம ஏஞ்சல் அண்ட் கிராஸா வெர்சஸ் ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ்க்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. இந்த மேட்ச் நடக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இப்போ பேக் ஸ்டேஜில் தான் அவர் சொன்னார், ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி அடிச்சு இந்த மேட்சை எதாவது பண்ணி விட்றாதீங்கன்னு சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் அண்ட் கிராஸா வரும்போது கீழே ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் வரும்போது டிஐஒய் டீம் வந்து ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸை அட்டாக் பண்ணுறாங்க. இவங்க அட்டாக் பண்ணும்போது மோட்டார் சிட்டி மிஷின் கன்னு, அடுத்து ப்ரீட்டி டெட்லிஸு, இவங்க எல்லாருமே வந்துட்டானுங்க. ஸோ இந்த 4 டீமும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி பார்த்தீங்கன்னா அடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க.
சரி இருக்கட்டும், இந்த சண்டைகள் நடக்கத்தான் செய்யும். அடுத்ததாக என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ட்ரூ மாக்கின்டர் கோடி ரோட்ஸை பார்க்க போகிறாரு. என்னப்பா ராக்கோடைய ஆஃபர்லாம் ஏற்றுக்கொள்ள போகிற போல இருக்குது, உன்னுடைய கவனிப்பெல்லாம் பயங்கரமாக இருக்குது. உண்மையை சொல்லணும்னா இது ஒரு நல்ல ஆஃபர் தான். பட் ஆனால் எலிமினேஷன் சேம்பரில் வெற்றி பெற போகிறது நான் தான். வெற்றி பெற்று ரசல்மினியால் உன் கூட மோத போகிறேன். நீ அந்த ஆஃபரை ஏற்றுக்க, ஏன்னா அப்போ ஏதாவது நீ வந்து வின் பண்ணதுக்கான சான்ஸ் இருக்குது. ஏன்னா உன்ன மாதிரி கோழைகள்லாம் அந்த ஆஃபரை ஏற்றுக்குவாங்க. அண்ட் என் கிட்ட வந்திருந்தால் நான் கண்டிப்பாக ஏற்றுக்குவேன், நீ இந்த வாய்ப்பை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாத அப்படிங்கிற மாதிரி ட்ரூ மாக்கின்டர் அட்வைஸ் பண்ணுறாரு கோடி ரோட்ஸுக்கு. அண்ட் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக யூஎஸ் சாம்பியன்ஷிப்புக்கான அடுத்த கண்டெண்டர் மேட்ச் நடக்க போகிறது. சாண்டோ எஸ்கோபாரை எடுத்து முன்னாள் யுனைடெட் சாம்பியனான எல்ஐ நைட் பார்த்தீங்கன்னா மோத போகிறார். ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் சிம்பிளாக சொல்லிடலாமே. இந்த மேட்ச்சில் எல்ஐ நைட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்ளீனாக சாந்தோஸ் எஸ்கோபாரை எதிர்த்து இந்த மேட்ச்சில் வெற்றி பெற்றுட்டார். இரண்டாவது கண்டெண்டராக இன்னைக்கு எல்ஐ நைட் செலக்ட் ஆயிருக்காரு. ஆக்சுவலி முதல்ல இப்போ இது 2 வாரத்துக்கு முன்னாடியே எல்ஐ நைட் வந்து யூஎஸ் சாம்பியன்ஷிப்புக்கான நம்பர் 1 கண்டெண்டராக செலக்ட் ஆகிட்டாரு. ஆனால் அது செல்லுபடியாவது. இன்றைக்கி முதல்ல இருந்து யூஎஸ் சாம்பியன்ஷிப்பான நம்பர் 1 கண்டெண்டர் நடக்கும், அதில் நீ வின் பண்ணிப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னார் நிக்கோடல்ஸ். இதில் மறுபடியும் பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆகிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் பிரான் ஸ்டோமனுக்கும் கார்மலைஸுக்கும் அடுத்த யுனைடெட் சாம்பியன்ஷிப்புக்கான நம்பர் 1 கண்டெண்டர் மேட்ச் பார்த்தீங்கன்னா நடக்க போகிறது. இந்த மேட்ச்சில் என்னது பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா இந்த டாமா டாங்கா சோலோ சிக்காவெல்லாம் சேர் எடுத்து பிரான் ஸ்டோமன் அடிக்க வந்துட்டானுங்க. அவரு பார்த்தீங்கன்னா தூக்கி போட்டு மிதிச்சிட்டாரு சோலோ சிக்காவை. சோலோ சிக்காவை மிதிச்சிட்டு ரிங்குக்கு போகலான்னு பார்த்தா அந்த சேரோட போயிருக்காரு. கரெக்டாக அந்த சேர் பார்த்தீங்கன்னா கார்மலைஸுக்கிட்ட இருந்திருக்குது. அவர் என்ன பண்ணார் தெரியுமா, நம்ம எட்டிக்கிற ஒரு மென்ஷன் பண்ணுற மாதிரி அந்த சேர் எடுத்து டப்புன்னு தரையில் அடிக்கிறாரு, அந்த ரிங்கில் அடிக்கிறாரு. அடிச்சுக்கிட்டு பிரான் ஸ்டோமன் கொடுத்துட்டு இவர் படுத்துட்டாரு. என்ன பிரானு அடிச்சிட்ட போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேட்சுடைய வெற்றியாளர் அப்படின்னு சொல்லிட்டு கார்மலைஸை சொல்லிட்டாங்க. பிரான் ஸ்டோமனுக்கு வந்தது பாருங்களேன் கடுப்பு. இலை சோலா எல்லாம் டாமாட்டாங்க, அவங்கள டப்பாவை கிழிக்காம விட மாட்டேன்னு சொல்லிட்டு கீழே போய் அடிச்சிட்டு இருக்காரு. இந்த மேட்சில் தந்திரமாக பார்த்தீங்கன்னா கார்மலைஸ் வந்து வெற்றி பெற்றுட்டார். இது தந்திரமூர்த்தியின் தருணம். அடுத்ததாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 6 உமன்ஸ் டாக் டீம் மேட்ச் பார்த்தீங்கன்னா நடக்க போகிறது. ஸோ எலிமினேஷன் சேம்பரில் பங்கேற்கவர்கள் கூடவே பார்த்தீங்கன்னா Raquel Rodriguez and next Sami Zayn Kevin Owens promo. ஐயையோ தயிர் சாதம் புளிச்சு போயிருச்சுங்க. எத்தனை தடவை தான் இவங்களுக்குள்ள இந்த ப்ரொமோ வச்சு தாலியாக இருப்பாங்கன்னு தெரில. அண்ட் வழக்கம் போல தான் கெனடியன் மக்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா சாமி சைன் பேசுகிறாரு. இன்னைக்கு உங்களுக்கு கூட ப்ரொமோ கொடுக்க காரணம் சாமி சைன் ஒரு கெனடியன். ஸோ அவருடைய சொந்த நாடு, ஸோ அவரோட சொந்த நாட்டில் நடக்குது. அண்ட் இன்னொரு பக்கம் எலிமினேஷன் சேம்பர் அரங்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கெவின் ஓவன்ஸ் வந்து பேசுகிறாரு. எனக்கு என்னமோ எலிமினேஷன் சேம்பரை பார்க்க ராயல் ரம்போ மாதிரியும், ராயல் ரம்போ பார்க்க எலிமினேஷன் சேம்பர் கலரில் இருக்க மாதிரியும் இருக்குல்ல. ஸோ அப்படி தான் எனக்கு தெரியுது. ஸோ இவங்களுக்குள்ளே இருக்கிற ஸ்டோரியை பார்த்தீங்கன்னா மேலும் டெவலப் பண்ணுறாங்க. நாளைக்கு அன்சென்ஷன் மேட்ச் நடக்குது, என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா கார்மலைஸ் வெற்றி பெற்றுட்டார்ல, இன்றைக்கி ஏன் கூட சேர்ந்துக்க நம்ம டீமை கூட நம்ம வந்து கார்மெலோ மிஸ்டா அப்படின்னு வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாரு. அண்ட் என் கூட இருந்தாலும் வெற்றி பெறுவேன்னு சொல்லும்போது கார்மெலோ பார்த்தீங்கன்னா மிஸ்ஸோட ஹெல்ப் தேவையில்லை, நீ ஹெல்ப் இல்லாமல் நான் இன்றைக்கி யுனைடெட் சாம்பியனுக்கான கண்டென்டர் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. சரி சொல்கிறாரு, நடக்குதா இல்லையாங்க அதை வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே நேரத்தில் அமெரிக்கன் நைட் மேர் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வராரு. கோடி ரோட்ஸ் கிட்ட Rock வந்து உங்ககிட்ட இவ்வளோ பெரிய ஆஃபர் தந்திருக்கான், நீ அந்த நிமிஷமே ஓகேன்னு சொல்லியிருக்க வேண்டியதை நான் எதுக்கு வெயிட் பண்ண வைக்கிற? சரி வெயிட் பண்ண வச்ச இந்த ஆஃபரை நீ கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாத, கண்டிப்பாக அந்த ஆஃபரை ஏற்றுக்க. ஏன்னா நீ ராக்குடைய ஆஃபரை ஏற்றுக்கும் போது ஃப்யூச்சரில் நீ ஹாலிவுட்டு கூட போகலாம், ஹாலிவுட் சூப்பர் ஸ்டாராக கூட ஆகலாம், அதை மறந்துடாத. Rock எப்படி ஒரு ஹாலிவுட் சூப்பர் ஸ்டாராக இருக்கணும் அதே போல் நீயும் ஒரு ஹாலிவுட் சூப்பர் ஸ்டார் ஆகலாம், அதுக்கான பொன்னான வாய்ப்பு உனக்கு கிடச்சிருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆஹா, நம்ம மிஸ்ஸு கூட ஹாலிவுட் வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. கோடி ரோட்ஸ் ரொம்ப யோசிக்கிறாரு, ஐயா கோடி மாறிட மாட்டியே. அதுக்கப்புறமா நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பேக் ஸ்டேஜில் ஒரு செக்மெண்ட் நடக்குது. ஸோ பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா Bianca Belair and Bayley, Naomi, Bianca Belair Naomi போன வாரம் பார்த்தீங்கன்னா டாக் டீம் டைட்டில் நியோமி மூலியமாக இழந்தார்கள் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம டைட்டில் இழந்தாலும் இன்னைக்கு வந்து லீ மோர்கனை ஓட விட்றோம் அப்படின்னு சொல்லும்போது பெய்லி அக்காவும் வந்து ஆமாம் ஆமாம் அதே மாதிரி ரெக்சன் ஃபினிஷையும் ஓட விட்றோம் சரிங்களா, ஒன்று சேர்ந்து சாகடிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. And six women's tag team match அடுத்ததாக நடக்குது. Raquel Rodriguez, Liv Morgan and Roxanne Phoenix அகேன்ஸ்டாக மோத போகிறார்கள் பியாங்கா பெல்லர், நியோமி மற்றும் பெய்லி. இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா பெய்லியை ரோல் அப் மூலியமாக பின்ஃபால் பண்ணி இந்த மேட்ச்சில் ரொம்பவே க்ளீனாக ராக்ஸன் ஃபீனிக்ஸ், ரியா ரிப்ளே, என்னடா ரியா ரிப்ளே பார்க்க போகிறேன், மாமி நினைப்பாகவே இருக்குது. So current WWE tag team champion Liv Morgan மற்றும் ரெக்கல் ராட்ரிகஸ் வெற்றி பெற்றுட்டாங்க. ஒரே ஒரு ஆள் குறையுதே, எங்கே எதிர்பார்க்குறீங்க, பின்னாடி தாம்மா இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பின்னாடி ரியா நம்ம ரியா ரிப்ளேன்னு வருது. மாமி உன் நினைப்பு தாங்க முடியல. ஸோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம அலெக்சா பில்ஸ் வந்துட்டாங்க. நம்ம முன்னாள் கனவு கன்னி, என்னத்தை சொல்ல, எங்கே பார்த்தாலும் கனவு கன்னியாகவே இருக்குது. ஸோ அலெக்சா பில்ஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக என்ன மறந்துட்டல்ல, நீ வெற்றி பெற்றுவியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு சிஸ்டர் அபிகேலை போட்டுட்டு கண்டிப்பாக எலிமினேஷன் சேம்பரை நான் தான் வெற்றி பெறுவேன் அப்படிங்கிற மாதிரி லோகாவை காட்டிட்டு போயிருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு புறம் நடக்க, இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா ராயல் ரம்பவை இரண்டாவது முறையாக வெற்றி பெற்ற ஷார்லட் ஃப்ளேர் பேக் ஸ்டேஜில் இப்போ டபிள்யூ வந்து எலிமினேஷன் சேம்பர் நடத்துகிறாங்கல்ல, அதில் வந்து என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத நான் வந்து நாளைக்கு வந்து எலிமினேஷன் சேம்பரில் வந்து பார்க்க போகிறேன். ஸோ டிஃபனி அண்ட் ட்ரிஷ் உங்கள் ரெண்டு பேருடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாளைக்கு பார்க்குறேன். ஏன்னா கூடிய சீக்கிரம் வந்து ட்ரிஷு வந்து அவளுடைய சாம்பியன்ஷிப்பை தோக்க போகிறா, அதுவும் என்கிட்ட, சாரி டிஃபனி வந்து என்கிட்ட டைட்டில் தோக்க போகிறா, அதுவும் என்கிட்ட. அதுக்கான நாளுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். டிஃபனி உன் சாம்பியன்ஷிப்போட சந்தோஷமாக இரு, ரசல்மேனியால என்கிட்ட தோக்க போகிற அப்படிங்கிற மாதிரி ஷார்லட் ஃப்ளேர் பேசியிருக்கிறாங்க. அடுத்ததாக triple threat for the United championship match கண்டெண்டராக செலக்ட் ஆகிருக்கிற ஜாக்கப் ஃபாட்டு எல்ஏ நைட் கார்மெலோ ஹேஸ் அகேன்ஸ்டாக நம்பர் 1 கண்டெண்டர் மேட்ச் நடக்க போகிறது. அதுக்கு முன்னாடி சின்ஸ்கே நாக்கமோரா பார்த்தீங்கன்னா தன்னுடைய வீரத்தை பற்றியும் தன்னுடைய சமூகனை பற்றியும் ஸோ அதுக்கப்புறமா ப்ரோமோலாம் காட்டுறாங்க. எங்கே பார்த்தாலும் ஸ்கெலிட்டனாக இருக்குது, சிவப்பு கலரில் லைட் எரியுது, இருட்டறையில் சிவப்பு குத்து போல இருக்குது, அப்படி தான் டைட்டில் வைக்கணும். சின்ஸ்கே நாக்கமோராவும் இருட்டறையில் சிவப்பு குத்தும், அப்படி தான் நடக்குது. ஸோ சின்ஸ்கே நாக்கமோரா பார்த்தீங்கன்னா அவருடைய வீரத்தன்மையை பற்றி ஒரு ப்ரமோவாக பேசுகிறார். அண்ட் ஜாக்கப் ஃபாட்டு கிட்ட சோலோ சிகாவா சொல்றார், என்னுடைய அரிய யூஎஸ் சாம்பியன்ஷிப்பான வாய்ப்பை உன்னிடம் தந்துள்ளேன், நீ இன்னைக்கு வெற்றி பெற்றுட்ட, பிரான் ஸ்டோமன் இருந்தால் ரிஸ்க்குன்னு சொல்லிட்டு பிரான் ஸ்டோமனையும் தோக்க வச்சிட்டோம், ஸோ உனக்கான சாதகம் எல்லாத்தையுமே தந்துட்டோம், இதுக்கு மேலே நீ தான் ராசா பார்த்துக்கணும், கண்டிப்பாக வெற்றி பெறு அப்படிங்கிற மாதிரி வீர முழக்கம் போடுகிறார் சோலோ சிகாவா. ஸோ ஜாக்கப் ஃபாட்டும் பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் இது என்னுடைய நேரம், மக்களே நான் வந்துட்டேன், இன்னைக்கு யூஎஸ் சாம்பியன்ஷிப்பான நம்பர் 1 கண்டெண்டராக நான் செலக்ட் ஆக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஜாக்கப் ஃபாட்டும் பேசிக்கிட்டே வராரு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் தான் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. மேட்ரை பற்றி சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா தான் கொண்டு போகிறாங்க. சோலோ சிகாவோடைய டாமினேஷன் அப்படிங்கிறதும் நல்லாக தான் இருக்கிறது. இதில் என்னாச்சு கேட்டிங்கன்னா, ஸோ ஜாக்கப் ஃபாட்டு கீழே இருக்கும்போது கரெக்டாக பார்த்தீங்கன்னா எல்ஏ நைட் இருக்கிறாரு. எல்ஏ நைட் அடித்து போட்டுட்டு கார்மெலோ ஐஸுக்கு ஃபினிஷரை போட்டு 1 2 3 வின் பண்ணும்போது எல்ஏ நைட் உஷாராயிட்டார். என்ன பண்ணார் தெரியுமா, அவன் பொருள் எடுத்து அவனே அடிக்கணும்னு சொல்லிட்டு ஜாக்கப் ஃபாட்டுடைய ஃபினிஷருக்கு டயர்டாக இருக்கார்ல கார்மெலோ ஐஸு, அதனால ஜாக்கப் ஃபாட்டுவை காலை பிடிச்சி கீழே தள்ளி விட்டு ஸோ அடி வாங்கின கார்மெலோ ஐஸை வின் பண்ணி இந்த மேட்ச்சில் வின் பண்ணிட்டாரு. தந்திரம், ஓன் பொருள் எடுத்து நானே உன்னை சொல்லிட்டேன் பத்தியா அப்படிங்கிற மாதிரி வெற்றி பெற்றுட்டார் இன்னைக்கு எல்ஏ நைட். ஆமாம், இதுக்கு முன்னாடி எல்ஏ நைட்டு தான் ஒரு கண்டெண்டராக இருந்தார், எதுக்கு இந்த மேட்ச் நடந்தது? ஐயோ எதுக்கே நடத்துறீங்க இன்னைக்கு இந்த யூஎஸ் சாம்பியன்ஷிப்பான கண்டெண்டர் மேட்ச்? ஆல்ரெடி அவர் கண்டெண்டராக இருந்தார், இந்த மேட்ச்சில் கண்டெண்டர் நடத்தணும், புதுசாக தான் கண்டெண்டர் வருவாங்க பார்த்தா சுற்றி எப்படி அங்கே சுற்றி இங்கே சுற்றி பருத்தி மூட்டை குடோனுக்கே வருது. என்னத்தை சொல்ல, ஒரு டைமை நீங்கள் அந்த 3 மணி நேரத்தை எப்படி கடத்தணும்னு தெரிலையா? சரி சரி. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா Cody Rhodes அவருடைய சஜஷனை பேசும்போது அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா பெஸ்ட் இந்த வேர்ல்ட் சிஎம் பங்க் வராரு. Rock வந்து என்கிட்ட இந்த மாதிரி ஆஃபர் சொல்லலை, அதை நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. Because எனக்கு அப்படி சொன்னால் என்னுடைய தரம் தான் கீழே போயிடும். ஆனால் அந்த தரம் வந்து உனக்கு இல்லை, நான் எலிமினேஷன் சேம்பர் வெற்றி பெற்று ரசம்னில் உன் கூட மோத போகிறேன், உனக்கு கண்டிப்பாக ராக்கோடைய சப்போர்ட்டு தேவை, அதனால் நீ ராக்கு கிட்ட போயிட்டு ராக்கையா ராக்கையா என் ஆஃபரை தாயா அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா சிஎம் பங்க் வந்து கோடி ரோட்ஸை கலாய்க்கிறாரு. பட் நான் Cody Rhodes பார்த்தீங்கன்னா தன்னுடைய முடிவை நான் எலிமினேஷன் சேம்பரில் தான் சொல்லணும்னு சொல்லியிருக்கிறாங்க, எல்லாருக்கிட்டையும் நான் சொல்ல விரும்பலை ஸோ அப்படின்னு சொல்கிறாரு. பங்கும் பார்த்தீங்கன்னா நீ ஒரு நல்ல சாம்பியன், கிரேட்டஸ்ட் சாம்பியன், எனக்கு நல்லாவே தெரியும், ராக்கோடைய ஆஃபர் ஏற்றுக்கிட்டேன்னா நீ அதுக்கப்புறமா ராக்கோட சாம்பியனாக தான் இருப்ப, இந்த மக்களோட சாம்பியனாக இருக்க மாட்ட, அதை கொஞ்சம் யோசிச்சுக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. நான் பல யோசனைகள் இருக்கிறேன், என் முடிவை வந்து நான் எலிமினேஷன் சேம்பரில் சொல்கிறேன். உனக்கும் பெஸ்ட் ஆஃப் ஆல் வாழ்த்துக்கள், ஏன்னா நீ எலிமினேஷன் சேம்பரில் இருக்கிற, நீ கண்டிப்பாக வெற்றி பெற்று என் கூட மோதணும் உன் கூட மோதணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை. பல வருடமாக நம்ம ரெண்டு பேரும் மோதுறதுக்கு முயற்சி பண்ணுறோம், முடியலை. இந்த வருடம் ரெஸில்மேனியா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு Cody Rhodes பார்த்தீங்கன்னா பேசுறதுக்காக வரார். Cody Rhodes, Rock இவங்கெல்லாம் என்ன பேசுனாங்க, அது ஒரு 10 நிமிட வீடியோவாக ரெஸ்லிங் கிங் 2வில் நாம் ஒளிபரப்பு செஞ்சிட்டோம்.
இன்றைக்கி wrestling king தமிழில் கூட நம்ம இந்த SmackDown review போடல, ஏன்னா அதுக்கு காரணம் நிறைய இருக்குது, அது பிறகு சொல்கிறேன். ஸோ wrestling king OGயில் SmackDown review போட்டிருக்கிறோம். ஸோ இதில் அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத wrestling king 2வில் சொல்லிட்டேன். இருந்தாலும் சிம்பிளாக சின்னதாக சொல்லிக்கிறேன். Cody Rhodes கிட்ட பார்த்தீங்கன்னா ஆஃபரை பற்றி கேட்கும்போது அவர் ராக்கை பற்றி பெருமையாக பேச மாதிரி வரும்போது உங்கள்கிட்ட நிறைய சேஞ்சஸ் தெரியுது, ஸோ நீங்கள் வந்து மழுப்புறீங்க அப்படிங்கிற மாதிரி கோடி ரோட்ஸை பார்த்து மைக்கேல் கோல் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ராக்குடைய ஆஃபரை ஏற்றுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ராக்கோட சாம்பியனாக இருவீங்க, ஸோ நீங்கள் எதிர்பார்க்காத நிறைய சலுகைகள் கிடைக்கும். அதுக்கு எக்ஸாம்பிளாக தி Rock வந்து உங்களுக்கு ஒரு கிஃப்டாக ஒரு கார் தந்திருக்காரு அப்படிங்கிறத காட்டுறாங்க. அட எம்மா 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 எம்மா, ரெட்டு கலர் காரு, உள்ளுக்குள்ளே Cody Rhodes லோகோவை பாரு, வேறு லெவலில். ஸோ இதை பார்த்த உடனே கீழே இறங்கி போகும்போது Rock பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா தன்னுடைய ப்ரைவேட் ஜெட்டில் இறங்கி தான் காரில் சொல்கிறாரு, என்ன பாரு நான் ப்ரைவேட் ஜெட்டில் காரையே வச்சு உள்ள வச்சு நான் ப்ரைவேட் ஜெட்டில் வந்திருக்கிறேன், ஸோ என்னுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது இவ்வளோ அதிகமாக இருக்குது, ஏன் கூட சேர்ந்துரு அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. அது மட்டும் இல்லாமல் உன் அப்பா டஸ்டி ரோட்ஸ் இருக்கார்ல, அவரும் என் கனவுல பேசினார், நீ என் கூட சேர்ந்துரு அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னார். என் கூட சேர்ந்துட்டேன்னா உன்னுடைய பசங்களுடைய எஜுகேஷன் நல்லாயிருக்கும், உன்னுடைய வருங்காலம் நல்லாயிருக்கும், உன்னை WWE ஓனராக கூட நான் ஆக்குவேன் அப்படிங்கிற மாதிரி Rock பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸை பற்றி பேசியிருக்கிறாரு. ஸோ இவங்க என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிற டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் wrestling king 2வில் தான் பார்க்கணும். ஏன்னா அது 10 நிமிஷம், இதில் 10 நிமிஷம் அப்படின்னு போடும்போது 25 நிமிஷத்தை தாண்டிடும். ஸோ அதில் பார்த்துக்கோங்க. இன்றைக்கான SmackDown review அவ்வளோதான். நாளைக்கு Cody Rhodes அக்செப்ட் பண்ணுறாரா இல்லையா அப்படிங்கிறத நாளைக்கு பார்க்கலாம். அண்ட் தொடர்ந்து இணைந்திருங்கள் wrestling king தமிழுடன். அடுத்து நல்லதோ ரஸ்லிங் செய்திகளில் உங்களை சந்திப்பது நான் உங்கள் ரகுமான்.